எரிபொருளுக்கான வரி தொடர்பில் ஜனாதிபதியின் அறிவிப்பு. இன்று CID முன்னிலையாகும் மனுச நாணயக்காரர். ராணுவ முகாமில் இருந்து காணாமல் போன 73 துப்பாக்கிகளில் 38 துப்பாக்கிகள் மீட்பு. ஒரே கணக்கில் வரவு வைக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களின் சம்பளம். இலங்கையில் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. தேசிய இளைஞர் படையணிக்கு புதிய பணிப்பாளர் நியமனம். அஸ்வெசும கணக்கெடுப்பை வெற்றிகரமாக நிறைவேற்ற நடவடிக்கை. கோழிறைச்சி விற்பனையில் வீழ்ச்சி வெளியான காரணம். எரிபொருளுக்கான வரியை நீக்க முடியாது என ஜனாதிபதி anurakumara Dissanayake தெரிவித்துள்ளார். அழுத்கம பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஒரு லிட்டர் டீசலின் விலையை 300 ரூபாவிற்கும் குறைந்த தொகையில் விற்பனை செய்யக்கூடிய நிலையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் எல்லா மாதங்களிலும் எரிபொருள் விலைகளை குறைக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். டீசலுக்கு பாரியளவு வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை அகற்ற முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பெட்ரோலிய வள கூட்டுத்தாபனம் பெற்றுக் கொண்டுள்ள கடனை அறவீடு செய்யும் நோக்கில் திரைசேரியினால் இந்த வரியை அறவீடு செய்வதாக தெரிவித்துள்ளார். எனவே பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ள 900 பில்லியன் ரூபாய் கடன் செலுத்தப்பட்டதன் பின்னரே இந்த வரியை நீக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்க உள்ளார். தென்கொரியாவில் விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழில் துறைகளுக்காக பணியாளர்களை அனுப்புவதற்காக கைச்சாத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மீறி செயற்பட்டுள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் அவர் வாக்குமூலம் அளிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் முன்பிணை கோரி முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவினால் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க தயார் என அவரது சட்டத்தரணிகளால் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் எழுத்து மூலம் முன்வைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்படி தற்போது 35 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திடம் தெரிவித்துள்ளது. தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் அமைச்சர் நாணயக்காரவை கைது செய்வதற்கான எந்த காரணங்களும் முன்வைக்கப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தமது கட்சிக்காரர் கைது செய்யப்படக்கூடும் என ஏற்பட்ட அச்சம் காரணமாக முன்பிணை கோரிய மனு தாக்கல் செய்யப்பட்டதாக மனுச நாணயக்கார சார்பில் நீதிமன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அறியப்படுத்தியுள்ளார்.
நாட்டின் பிரதான இராணுவ முகாமிலிருந்து காணாமல் போன 73 துப்பாக்கிகளில் 38 துப்பாக்கிகள் தற்போது மீட்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி anurakumara Dissanayake தெரிவித்துள்ளார். பேருவளை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இராணுவ முகாமில் உள்ள துப்பாக்கிகள் பாதாள உலக குழு உறுப்பினர்களிடம் இருக்கின்றன. இந்த நிலையில் 38 துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளன. 35 துப்பாக்கிகள் பாதாள உலக குழு உறுப்பினர்களிடம் இருக்கின்றன. குறைந்த அரச செலவீனத்தை கொண்ட பாதீட்டு ஆவணம் இந்த முறை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் சில மருந்து பொருள் நிறுவனங்கள் பேணி வந்த ஏகபோக உரிமையை இந்த அரசாங்கம் தகர்த்துள்ளதாக சுகாதார மற்றும் ஊடக பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கு பற்றிய போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மருந்து பொருள் விற்பனையில் நிலவிய ஏகபோக உரிமையை தகர்த்ததன் காரணமாக 70,000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட மருந்து தற்பொழுது 370 ரூபாவிற்கு விற்பனை செய்ய முடிவதாக தெரிவித்துள்ளார். மருந்து பொருட்களுக்கான ஏகபோக உரிமையை தகர்த்து பல நிறுவனங்களுக்கு மருந்து இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையினால் எதிர்காலத்தில் மருந்து பொருட்களின் விலைகள் மேலும் வீழ்ச்சியடையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் ஒரே கணக்கில் வரவு வைக்கப்படுவதாக பொது பாதுகாப்பு துணை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். செய்தியாளர்கள் மத்தியில் நேற்று அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது 1994ஆம் ஆண்டு முதல் JVP நாடாளுமன்ற உறுப்பினரான நிகால கலபதி தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து கட்சியால் கடைபிடிக்கப்படும் ஒரு பாரம்பரியமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நடைமுறையை ஜனாதிபதியும் பின்பற்றுகிறார் என குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிதிகள் கொழும்பு பொரளையில் உள்ள ஒரு வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டு பொது சேவைக்காக பயன்படுத்தப்படுகின்றன எனவும் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி பலன்கள் திட்டத்தின் இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பின் வெற்றியை உறுதி செய்வதற்காக முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட தயாரிப்பாக நலன்புரி நன்மைகள் சபை திட்டமிட்ட நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்துடன் இணைந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அதன்படி இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை 3 கட்டங்களாக நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஜனவரி 6ஆம் தேதி முதல் ஜனவரி 14ஆம் தேதி வரை பிரதேச செயலகங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு முந்தைய நடவடிக்கைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டன. மேலும் ஜனவரி 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை மறுபரிசீலனை செயல்முறை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இறுதிக்கட்டமாக அஸ்வெசும உதவித்தொகையை பெறுவதற்காக விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களின் வீடுகளுக்கு சென்று தகவல்களை சேகரிக்கும் பணி ஜனவரி 21ஆம் தேதி முதல் ஜனவரி 31ஆம் தேதி வரை இடம்பெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய இளைஞர் படையணியின் பணிப்பாளர் நாயகமாக காமினி விக்ரமபால நேற்று இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார் கமகேயிடமிருந்து தனது நியமன கடிதத்தை பெற்றுக் கொண்டார். இலங்கை திட்டமிடல் சேவையில் விசேட தர அதிகாரியாக 30 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவத்தை கொண்ட இவர் முன்னர் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் பணிப்பாளராகவும் சுகததாச உள்ளக விளையாட்டரங்கு அதிகார சபையின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். அத்துடன் அவர் சிறிது காலம் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் பிரதி தலைவராகவும் கடமையாற்றியுள்ளார். தேசிய இளைஞர் படையணியின் புதிய பணிப்பாளர் தனது நியமன கடிதத்தை பெற்றுக்கொண்ட நிகழ்வில் இளைஞர் விவகார பிரதியமைச்சர் எரங்க குணசேகர மற்றும் விளையாட்டுத்துறை பிரதியமைச்சர் சுகத் திலகரத்ன ஆகியோரும் கலந்து கொண்டனர். தொடருந்து திணைக்களத்தினால் இணையதளத்தில் வழங்கப்பட்ட பயணச்சீட்டுகளை அதிக விலைக்கு விற்பனை செய்த சம்பவம் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அதன்படி குறுகிய காலத்தில் இணையதளத்தில் பயணச்சீட்டுகளை பெற்று அதிக விலைக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தொடருந்து திணைக்களம் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு நீதிமன்றத்திற்கு உண்மைகள் தெரிவிக்கப்படும் எனவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை நேற்று முதல் இன்று மாலை 4 மணி வரை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய பதுளை, பாததும்பர, பன்வில, மெததும்பர, குருநாகல், ரிதிகம, மாத்தளை, லக்கலை, பல்லேகம, நாவுல, பல்லேபொல ஆகிய பகுதிகளுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கண்டி, உடுதும்பர, தொழுவ, மாத்தளை, இரத்தோட்டை, வில்கமுவ, யட்டவத்தை, உக்குவாளை ஆகிய பகுதிகளுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்ட பிரபல போதைப் பொருள் வியாபாரியான ஆப்ப மாமா குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக ஐஸ் போதைப் பொருளை விற்பனை செய்து வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கல்முனை விசேட அதிரடிப்படை அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் ஐஸ் போதைப் பொருளுடன் குறித்த நபர் கைதானார். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதமுனை பிரதேச வைத்தியசாலை வீதி மற்றும் தேசிய பாடசாலை ஒன்றுக்கும் அருகில் வைத்து பெரிய நீலாவணை விசி வீதியைச் சேர்ந்த 37 வயதுடைய சந்தேக நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தார். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 1 கிராம் 30 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டிருந்ததுடன் சந்தேக நபர்கள் உள்ளிட்ட சான்று பொருட்கள் என்பன சட்ட நடவடிக்கைக்காக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. மேலும் இந்த கைது நடவடிக்கையானது கல்முனை விசேட அதிரடிப்படை முகாம் பதில் பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் பி இகலகேவின் வழிநடத்தலில் மேற்கொள்ளப்பட்டிருந்ததுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
மக்களுக்கு போதிய வருமானம் கிடைக்காத காரணத்தினால் நாளாந்த கோழிறைச்சி விற்பனை 100 மெட்ரிக் டன்களினால் குறைந்துள்ளதாக இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் எச் குணசேகர தெரிவித்துள்ளார். இலங்கையில் நாளாந்தம் 600 மெட்ரிக் டன் கோழிறைச்சி விற்பனை செய்யப்பட்டாலும் தற்பொழுது நாளாந்தம் கோழிறைச்சி விற்பனை 500 மெட்ரிக் டன் வரை குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோழிக்கறிக்கான தேவை குறைந்துள்ளதனால் ஐஸ் கோழியின் விலை கிலோ 800 ரூபாவாக குறைந்துள்ளது. இந்த நாட்களில் முட்டையொன்றின் விலை 30 முதல் 33 ரூபாய் வரை குறைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கோழிறைச்சி மற்றும் முட்டை விலை குறைவால் கோழி பண்ணை உரிமையாளர்கள் உற்பத்தி செலவை ஈடுகட்ட முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஒரு கிலோ கோழிறைச்சி உற்பத்திக்கு 750 ரூபாவும் முட்டை உற்பத்தி செய்ய 34 ரூபாவும் செலவாகும் எனவும் தெரிவித்துள்ளார். கோழி பண்ணைகளின் உற்பத்தி செலவில் 75% கால்நடை தீவனத்திற்காக செலவிடப்படுவதாகவும் கால்நடை தீவனத்திற்கு பெறுமதி சேர் வரி உட்பட 20% வரி விதிக்கப்படுவதால் கோழி பண்ணை உரிமையாளர்கள் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கால்நடை தீவனத்தின் மீதான வரியை குறைக்க அரசு நடவடிக்கை எடுத்தால் நுகர்வோருக்கு குறைந்த விலையில் கோழி மற்றும் முட்டைகளை விற்பனை செய்ய முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கோழி பண்ணை உரிமையாளர்கள் ஒரு முட்டைக்கு 6 ரூபாவும் ஒரு கிலோ கோழி இறைச்சிக்கு 220 ரூபாவும் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டியுள்ளது என தெரிவித்துள்ளார். பயணித்துக் கொண்டிருந்த போது சிஎன்ஏ குமாரி தொடருந்தில் நேற்று ஏற்பட்ட தீப்பரவலினால் எவருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லை என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பெலியத்தையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த சிஎன்ஏ கடுகதி தொடருந்தின் இயந்திரத்தில் எந்திரமுள்ள தொடருந்து நிலையத்திற்கு அருகில் தீப்பரவல் ஏற்பட்டது. இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பிரதான மார்க்கத்தின் தொடருந்து போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டதுடன் பின்னர் அது வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மாரிலிருந்து இலங்கைக்கு தஞ்சம் கோரி வந்த கர்ப்பிணி தாய் ஒருவருக்கு நேற்றைய தினம் இரவு 11 மணியளவில் குழந்தை பிரசவித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பரப்பில் கடந்த டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி 115 பயணிகளுடன் மியன்மார் அகதிகள் படகு கரை ஒதுங்கியிருந்தது. பின்னர் கப்பல் கரைக்கு வர முடியாத நிலையில் கடற்படையினரின் உதவியுடன் திருகோணமலை கடற்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் அவர்கள் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டு பின்னர் 115 பேரும் முல்லைத்தீவு கேப்பாப்பிளவு விமானப்படை தளம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த படகில் 45 சிறுவர்கள், 24 பெண்கள், 46 ஆண்கள் உள்ளடங்களாக 115 பேர் தஞ்சம் கோரியிருந்தனர். அவர்களில் ஒரு கர்ப்பிணி தாயும் அடங்குவர். குறித்த கர்ப்பிணி தாய் நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் ஆண் குழந்தையை பிரசவித்துள்ளார்.